என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன், மலையப்ப சுவாமியின் பரிபூர்ண அனுக்கிரக ஆசீர்வாதத்துடன் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. அக்ரணீர்க்ராமணி ஸ்ரீமான், அக்ரணீர்க்ராமணி ஸ்ரீமான், அக்ரணீர்க்ராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணக, நியாயோ நேதா சமீரணக, நியாயோ நேதா சமீரணக. சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா, சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா, சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா. சகஸ்ராட்ச சகஸ்ரபாத், சகஸ்ராட்ச சகஸ்ரபாத், சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். அக்ரணீக்ராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணக. அக்ரணீக்ராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணக. அக்ரணீக்ராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணக. சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். அக்ரணீக்ராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணः. சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். அக்ரணிர்க்ராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணः. சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். அக்ரணீக்ராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணः. சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராத்த சகஸ்ரபாத். என்னுடைய 4 லைன் 3 வாட்டி இந்த மாதிரி நீங்களும் சொல்லிவிட்டு முதல்லேருந்து இந்த மட்டும் ஒரு வாட்டி படித்து பார்த்து மனசில் பதிய வச்சுக்கோங்க. நான் என் நிலமானாலும் எங்கெங்கு போனாலும் இதய பூ மலர வேண்டும், நிலத்து ஜனன இன்பம் ஏற்பட அன்பு வேண்டும். அன்பு தான் முதல்ல முக்கியம். அன்பே தகுதியாக, ஆர்வமே நெய்யாக, இன்புருகி சிந்தை இடு திரியாக, நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாளுக்கே ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று ஆழ்வார் கூறியது போல் அன்பும் அதுவும் மிகாமல் பார்த்துக்கணும். அதே அன்பு ஜாஸ்தியாக பண்ணால் வம்பு வந்துடும், பிரச்சனை வந்துடும். இந்த அன்பை பக்தின்ற பேரில் பகவான் திருவடியை சமர்ப்பிங்கோ, பகவான் திருவடியை பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு அதான், எனக்கு தான், எல்லாருக்கும் தான். மனிதர்களாக பிறந்தவர்கள் சிந்தித்து செயலாற்றக்கூடிய அறிவாற்றலை இறைவன் கொடுத்துள்ளான். பயன்படுத்திக் கொள்வோம், பயனாளியாக வாழ்வோம். எம்பெருமான் பாதார விந்தங்களில் அனைவருக்காக பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.